அன்புக்குரியவர்களே, இப்ராஹிம் நபி அவர்கள் இப்படி அறிவிப்பு செய்கிறார்கள். இன்னி வஜஹத்து வஜ்ஹில்லதி ஃபத்தர சமாவாத்தி வல்லருல ஹனீஃபா வமா ஆனா மினல் முஷ்ரிகீன். வானம் பூமியை படைத்தவரின் பக்கம் என் முகத்தை நான் திருப்பி விட்டேன். இணை வைப்பவனிலிருந்து நான் இல்லை, இணை வைப்பை விட்டு நான் விலகி விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு விஷயத்த இப்ராஹிம் நபி அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் இந்த வானத்தை படைத்தார்களோ, யார் இந்த பூமியை படைத்தார்களோ, யார் மிகப்பெரிய அதிபதியாக, அரசனாக, இலாகாக, இறைவனாக இருக்கின்றானோ அவன் பக்கம் நான் திரும்பி விட்டேன். இது ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஷிர்கிலிருந்து நான் விலகிவிட்டேன், இணை வைப்பிலிருந்து நான் விலகிவிட்டேன். ஆக அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த இரண்டு விஷயத்திலே மிக தெளிவாக இருக்க வேண்டும். ஒன்று, இணை வைப்பிலிருந்து முற்றிலுமாக நாம் விலகி இருக்க வேண்டும். ரெண்டாவது, முழுமையாக இறைவன் பக்கம் சார்ந்திருக்க வேண்டும். இணை வைப்பை விலக்குவோம், இறைவனை சார்ந்திருப்போம். இறைவன் கருணை புரிவானாக.